ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் 2 குமாரர்கள் இருந்தனர். அவர்களில் மூத்த குமாரனான ஏசா தினமும் வெளியே சென்று வேட்டையாடி பொழுதுபோக்கை அனுபவித்து வந்தான். இளைய குமாரனான யாக்கோபோ தன் தாய் ரெபெக்காளுக்கு உதவுவதில் மகிழ்ச்சியாயிருந்தான். ஒரு நாள் ஏசா வேட்டையாடி வந்தபோது மிகவும் பசியாக இருந்தான். அப்போது யாக்கோபு பயிற்றங்கூழை சமைத்து கொண்டு தாய்க்கு உதவி செய்து கொண்டிருந்தான்.
ஏதோ நல்ல வாசனை வருகிறது. யாக்கோபே, நாள் முழுவதும் வேட்டையாடுவதற்கு சென்றதால் நான் பசியால் வாடுகிறேன். சீக்கிரம் எனக்கு ஒரு கிண்ணத்திலே அந்த பயிற்றங்கூழை கொடு.
ஏசா, என்னால் தர முடியாது. தந்தை இன்னும் எதுவும் சாப்பிடவில்லை. மற்றவர்களும் மந்தையை கவனித்துக் கொண்டதால் பசியுடன் இருக்கிறார்கள்.
யாக்கோபே, நீ உன் மூத்த சகோதரனை அலட்சியப்படுத்துகிறாயா? இப்போதே ஒரு கிண்ணம் நிறைய பயிற்றங்கூழை கொடு.
ஏசா, அப்படியானால் உனது சேஷ்ட புத்திர பாகத்தை எனக்கு கொடுப்பாயா? நீ சரி என்றால் நான் உனக்கு ஒரு கிண்ணம் நிறைய பயிற்றங்குலை தருவேன்.
என்ன? <laughs> அதற்கு பதிலாக என் சேஷ்ட புத்திர பாகத்தை கேட்கிறாயா? <laughs> நிச்சயமாக கொடுக்கிறேன். மூத்த குமாரனின் வேலையை செய்ய வேண்டும் என்று தாய் என்னை நச்சரிப்பதை கேட்டு கேட்டு எனக்கு வெறுப்பாக இருக்கிறது. நீ ஆடுகளை பார்த்துக் கொள்ள வேண்டும். தானியத்தை காய போட்டாயோ? ஆடுகள், தானியங்கள், ஆடுகள், தானியங்கள். எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. சரி யாக்கோபே, என் சேஷ்ட புத்திர பாகத்தை நீயே எடுத்துக்கொள்ள. <laughs> இப்போது எனக்கு கொஞ்சம் பயிற்றங்கூழை கொடு.
ஏசா ஒரு மூத்த குமாரனாக தனது தந்தைக்கும் தாய்க்கும் வீட்டு வேலைகளில் உதவாமல் தன்னுடைய இன்பத்திற்காக மட்டுமே வாழ்ந்தான். இதன் விளைவாக அவன் தன் பசியை தாங்க முடியாமல் ஒரு கிண்ணம் பயிற்றம் கூழுக்கு தனது சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டான். ஏனென்றால் ஏசா தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான். ஈசாக்கு முதிர் வயதான போது கண்கள் இருளடைந்து பார்வை பலவீனமானது. எனவே அவர் மரிப்பதற்கு முன்பதாக தனது மூத்த குமாரனாகிய ஏசாவை ஆசிர்வதிக்க விரும்பினார்.
உம்முடைய குமாரனான ஏசாவை நீர் மெய்யாகவே ஆசீர்வதிப்பீரா? தந்தையே, இப்போதே நான் சென்று வேட்டையாடி வருகிறேன்.
என் மகனே, உன் தந்தைக்கு நான் வெள்ளாட்டுக் குட்டியை கொண்டு சுவையான உணவை ஆயத்தம் செய்கிறேன். அவர் அதை புசித்து தன்னுடைய ஆசீர்வாதத்தை உமக்கு வழங்குவார்.
ரெபெக்காள் சுவையான உணவை ஆயத்தம் செய்தாள். யாக்கோபு தன் தாய் கட்டளையிட்டபடியே உணவை எடுத்துக்கொண்டு தந்தையிடம் சென்றான். ஈசாக்கு அதை புசித்து யாக்கோபை ஆசீர்வதித்தார். ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்த பிறகு அவனது சகோதரன் ஏசா வேட்டையாடி கொண்டு வந்ததை ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து அவனது தந்தை ஈசாக்கிடம் கொண்டு வந்தான்.
என் தகப்பனே, என்னை ஆசீர்வதிக்கும்படி நான் வேட்டையாடி கொண்டு வந்ததை புசிப்பாயாக.
யாரது?
நான் தான் உமது மூத்த மகனாகிய ஏசா.
என்ன சொல்கிறாய்? அப்படியானால் வேட்டையாடி எனக்கு கொண்டு வந்தானே, யார் அவன்? நீ வரும் முன்னே அவை எல்லாவற்றிலும் நான் புசித்து அவனை ஆசீர்வதித்தேனே, அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் இருப்பான்.
தகப்பனே, நீங்கள் யாக்கோபை ஆசீர்வதித்தீர்கள் என்று சொல்கிறீர்களா?
தேவன்தான் இது நடக்கும்படி அனுமதித்தார்.
அந்த தந்திரமான யாக்கோபு, அவன் என்னுடைய ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொண்டான். என்னுடைய ஆசீர்வாதங்கள் யாக்கோபே!
Jacob has taken away my birthright. Now he has taken away my blessings. My father, Father, where are your blessings reserved for me? Have you no blessings left for me? Have you no blessings left for me?
ஒரு கிண்ணம் பயிற்றம் குழுக்காக தனது சேஷ்ட புத்திரபாகத்தை விற்று போட்ட ஆசீர்வாதத்தின் மதிப்பை ஏசா உணர்ந்தான். மனம் திரும்பி கண்ணீர் வடித்து ஆசீர்வாதங்களை கேட்டான். இருப்பினும் அது ஏற்கனவே மிகவும் தாமதமாகிவிட்டது. தாயின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து பொறுமையுடன் தன் குடும்பத்தின் சொத்துக்களை மிகுந்த அக்கறையுடன் கவனித்து வந்த யாக்கோபுக்கு தேவனுடைய ஆசீர்வாதம் கிடைத்தது.
சேஷ்ட புத்திரபாகத்தை பெற்ற யாக்கோபுக்கு தேவன் பரலோக கதவை திறந்து பரலோகம் செல்வதற்கான வாசற்படியை காண்பித்தார். மேலும் அவருக்கு மாபெரும் ஆசீர்வாதத்தை வாக்களித்தார்.